மனைவிகளை கைவிட்டு வெளிநாட்டுக்கு தப்பிய நாற்பத்தி ஐந்து பேர் சிக்கலில். வாருங்கள், இது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்ப்போம். திருமணம் செய்து மனைவிகளை இந்தியாவில் விட்டுவிட்டு வெளிநாட்டுக்கு தப்பிய நாற்பத்தி ஐந்து பேரின் பாஸ்போர்ட்டுகளை முடக்கியதாக மகளிர் மற்றும் சிறார் நல அமைச்சகம் தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. வெளிநாட்டில் பணியாற்றும் கணவன்கள் பல திருமணத்துக்கு பின்னர் தங்கள் மனைவிகளை கைவிட்டு தப்புவதாக அடிக்கடி புகார் எழுந்த வண்ணம் இருக்கின்றது. இந்த நிலையில் குறித்த விவகாரம் தொடர்பில் விசாரிக்க அமைப்பு ஒன்றை உருவாக்கிய மகளிர் மற்றும் சிறார் நல அமைச்சகம் உத்தரவிட்டிருக்கின்றது. குறித்த அமைப்பானது இந்தியாவில் மனைவிகளை விட்டுவிட்டு வெளிநாடுகளுக்கு தப்பிய கணவன்கள் தொடர்பில் தீவிர விசாரணைகள் உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. இதில் நாற்பத்தி ஐந்து பேர் சிக்கியதாகவும் அவர்களின் பாஸ்போர்ட்டுகளை இந்திய அரசு கண்காணித்து முடக்கியதாகவும் தற்போது தகவல் வெளியாகி இருக்கின்றது. அவர்களுடைய பெயர் விவரங்கள் வெளியாகவில்லை என்று நாங்கள் பார்த்த விடயம். திருமணம் செய்து மனைவிகளை இந்தியாவில் விட்டுவிட்டு வெளிநாட்டுக்கு தப்பிய நாற்பத்தி ஐந்து பேரின் பாஸ்போர்ட்டுகள் முடக்கப்பட்டிருக்கின்றது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக தந்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். நன்றி, வணக்கம்.